நவீன தமிழ் இலக்கியத்தின் சென்னை முகங்களில் முக்கியமானவர். சென்னையை மையப்படுத்திய இவரின் வரலாற்று புனைவுகள் இந்நகரின் மறைக்கப்பட்ட மற்றொரு பரிமாணத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தவை. வாழ்வின் அர்த்தங்களை, அன்பின் புரிதலை, மானுட நேயத்தை தன் தனித்துவமான மொழியில் பேசிய வட சென்னையின் இலக்கிய குரல். அது மட்டும் இல்லாமல் என்னோட வாழ்க்கையை மாற்றின ஒரு முக்கியமான புத்தகத்துக்கு சொந்தக்காரர் அன்பு தோழர் கரன் கார்க்கி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
நான் வந்து வீட்டை விட்டே வெளியில் இன்றைக்கி தான் வந்தேன். உங்கள் எல்லாருக்குமே வணக்கம். குறிப்பாக இந்த உலக புத்தக தினத்தை வந்து நிறைய இடத்துல கொண்டாடுறாங்கன்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். 10 ஆண்டில் வந்து இலக்கியத்தில் இவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சியாக தான் இதை நான் பார்க்குறேன். முன்னாடி வந்து சில புத்தக பதிப்பகங்கள் வந்து காலையில் நடத்துவாங்க. ஆனால் இப்போ ஒரு 7-8 பதிப்பகங்கள் வந்து இந்த மாதிரி நிகழ்வு நடத்துறது வந்து ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாருமே சொல்கிறது அதுதான், புத்தகங்கள் தான் நம்மளை மாற்றிடுது. உண்மையாக நான் கூட அப்படி ஒரு சாட்சி தான். ஒருவேளை புத்தகம் என் கையில் வராமல் போயிருந்தாக்கா நான் ஒரு வீணாக போன மனிதனாக இருந்திருப்பேன். குறைந்தபட்சம் அமைதியற்ற ஒரு மனிதனாக இருந்திருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா என்னோட மனநிலை ஒரு கொந்தளிப்பாகவே இருக்கும். அந்த சூழலில் வந்து எதோச்சியாக நான் வந்து வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா வந்து சாண்டில்யன் நிறைய வாசிப்பாங்க. அப்போ அவங்க வீட்டை விட்டு இன்குபேட்டர் கோழி குஞ்சு தான் நானும். ஏன்னா வீட்டுக்குள்ளே, ஏன்னா அவங்களுக்கு குறைந்த வருவாய், அதனால் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வருவாய் அதிகமாக இருக்கிறதால பால்யத்துலேருந்து வளர்ந்தவங்க எல்லாம் அக்கம் பக்கம் அம்மா அப்பா. அப்போ அவங்க வெளியில் விடக்கூடாது குழந்தைங்கள, நம்ம வறுமை அவங்களுக்கு தெரியும் அப்படின்றதுக்காக வீட்டில் ரொம்ப சட்டிலாக வச்சுன்னு இருப்பாங்க. அப்போ எனக்கு என்னென்னா பக்கத்தில் கோலி, ஃபிலிமு, காத்தாடி, என்ன டைலாக்ஸ்லாம் நிறைய இருக்கலாம். ஆனால் நான் அந்த ஜன்னல் வழியாக பார்த்தாக்கா எனக்கு எதுவுமே இருக்காது. எனக்கு ஆசை இருக்கும், கொஞ்சம் பம்பரம் விளையாடணும், கெட்ட வார்த்தை பேசணும், எல்லாமே நிறைய இருக்கும். ஹவுஸ் அட்டை, இன்னும் எத்தனை விளையாட்டு இருக்கும் அப்போல்லாம். ஹவுஸ் அட்டைன்னுவாங்க, கிளி கிளின்னுவான், கில்லின்னுவான், காத்தாடின்னுவான், பம்பரன்னுவான், ஆக்கர்ன்னுவான், விதவிதமாக இருக்குது. எனக்கு பம்பரமே வந்து கோலியை எப்படி பிடிக்கணும்னு தெரியாது. காத்தாடியை கையில் கொடுத்தாங்கன்னா சருன்னு எப்பயோ திருட்டுத்தனமாக ஓடிப்பேன். இந்த மாதிரி இருக்கிற ஒருத்தனுக்கு வந்து டக்குன்னு ஒரு புத்தகம் கிடச்சிது கையில். அது அம்புலி மாமா. அது வாச்சோன்னே இது என்ன, இது வேற உலகம், நம்ம இந்த பசங்களை விட இவனுக்கு தான் ஹீரோ எனக்கு. ஏன்னா பாக்கெட் நிறைய ஃபிலிமு, கோலி, சில்லறெல்லாம் வச்சுருப்பானுங்க, என்னென்ன ஒன்றுமே இருக்காது. இவனுக்கு தான் ஹீரோ. ஆனால் அதை விட பெரிய ஹீரோலாங்கிறான். அந்த வேதாளத்திலேயே அடக்கிறான் ஒருத்தன், பட்டிமான்றான் ஒருத்தன், என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதே வேலையாக இருக்கிறவன். ஒரு கட்டத்தில் இந்த கதைகளே ஒரு ஒரு இது வந்து ஒரு 6th ஆரம்பிச்சது. அப்போ என்னன்னாக்கா சாண்டில்யனோட நீங்கள் சொன்னது போல தான், சாண்டில்யனோட எல்லாமே ராணாமேவர், மூங்கில் கோட்டை, கடல் புறா, எல்லாம் பெரிய பெரிய இது எல்லாத்தையும் அழகாக. இந்த தமிழ் ரொம்ப எளிதாக இருந்துச்சு எனக்கு. ஆங்கிலம் தான் ரொம்ப சச்சரவான ஒரு விஷயமே தவிர தமிழ் வந்து எனக்கு இயல்பாகவே நல்லா இருந்துச்சு. நான் ஸ்கூல் கிளாஸில் வந்து ரொம்ப ஒரு தத்தியான ஒரு பையன் தான் நான் ஸ்கூலில். ஆனால் தமிழ் வாசிக்க சொல்லுவாங்க என்ன. நான் வந்து அதில் வந்து கிளவராக இருப்பேன். அது எப்படின்னு தெரியல, அது இயல்பாக வந்துடுச்சு. சரி, வாசிக்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தோம். ஒரு 7th 9th வரும்போது என்னாச்சுன்னா தொடர்ந்து வாசிக்கினே இருந்தேன். சும்மா சாதாரணமாக அம்புலி மாமா கடல் பையன் எல்லாம் வாசிக்கணும் வாசிக்கணும். அப்புறம் தமிழ் மன்னன் வரைக்கும் டெவலப் ஆயிருந்தேன். திடீர்னு நடராஜ் தேட்டர்னு ஒன்று இருக்கும் நம்ம வீட்டாண்ட. இப்போ இல்லை அந்த நடராஜ் தேட்டர். அந்த நடராஜ் தேட்டருக்கு முன்னாடி நிறைய புக்ஸுங்க, பழைய புக்குங்க, ஆபாச புத்தகம் அது இதுன்னு நிறைய போட்டிருப்பாங்க. அவன் மொழிபெயர்ப்பு புக்குங்க நிறைய இருக்காங்க. அப்போ எங்கள் மாமா அதை எடுத்துகிட்டு வருவார். அதில் வந்து இந்த லில்லி புட்க சின்ன கதைகள், அப்புறமா மோபி டிக்குன்னு ஒன்று, ஆமாம் அது, அப்புறம் Don Quixote, around the 80 days இங்கிலீஷில் அந்த தமிழ் மொழி எல்லாம் மொழிபெயர்ப்பு அங்கே இருக்கும். இதெல்லாம் வாச்சோன்னே அப்புறம் இருபெரும் நகரங்கள் சார்லஸ் டிக்கன்ஸ் சொல்லுது. ஐயோ என்னடா இந்த உலகம் வேறு மாதிரி இருக்குது, கோலி பம்பரத்தெல்லாம் தாண்டி இந்த விக்ரமாதித்தன் கதையெல்லாம் தாண்டி வேதாளத்தெல்லாம் தாண்டி வேறு மாதிரி இருக்குது. பிரெஞ்சு புரட்சி பீரியடில் எழுதுனது. இதை பார்த்த உடனே நான் ஹீரோ ஆகிட்டேன். அந்த பசங்கள்லாம் வந்து அதே பம்பரங்கோலிலே இருக்கிறாங்க. நான் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே என்னோடனே இது இப்படி போயிட்டு இருக்குது, நிறைய மொழிபெயர்ப்பு எங்கே கிடைச்சாலும் பார்த்து வாங்குறது இப்படியே இருக்கு. அப்போ எனக்கு ஒரு 16 வயசுல இருக்கும்போது நான் புத்தகம் திருடுற பழக்கம் எனக்கு வந்துச்சு. அப்போ நான் அது பெரிய புத்தகமாக இருந்ததுன்னா யாருன்னா கொஞ்சம், ஏன்னா பெரியவங்களையே பார்த்துக்கின்னு இருப்பேன் நான். பராக்கு பார்க்குறவன் நான், எல்லாத்தையும் பராக்கு பார்ப்பேன். பன்னியை கட் பண்ணுறது, ஆடு கட் பண்ணுறது, மாடு கட் பண்ணுறது, அதை கத்தி சண்டை போடுறவன், ஓடுறவன், போலீஸ் பிடிச்சின்னு போகிறவன், எல்லா விஷயத்தையும் மாடு தொட்டிலேயே பெரும்பாலும் நான் சுற்றின்னு இருப்பேன். ஆட்டை எப்படியா இருக்கிறான் இப்போ பார்க்க முடியல நான் என்னால். ஆனால் இன்னைக்கு ஸ்கூலை கட்டடிச்சு எல்லாத்தையும் குப்பையெல்லாம் வேடிக்கை பார்ப்பேன். ஏன்னாக்கா என் வீட்டில் இருக்கிற பொருளை விட குப்பையில் நல்ல நல்ல பொருளுங்களா இருக்கும். இந்த தீபாவளி பட்டாசு நான் நிறைய விரும்புவேன். ஒரே பைத்தியமாக இருக்கும் எனக்கு, எல்லாத்துக்கு மேலேயும் பைத்தியம் இருக்குல்ல, அது மாதிரி பட்டாசு எங்கள் வீட்டில் வாங்குறது சட்டில் ஒரு 16 17 வெரைட்டிக்குள்ளே தான் எங்கள் அப்பா கணக்கு எழுதி எடுத்துன்னு போய் வாங்கிட்டு வருவார். பார்த்தா அந்த குப்பையில் விதவிதமாக இருக்கும், பெரிய பெரிய ராக்கெட் இருக்கும், எல்லாமே இருக்கும். என்னடா இது, இதெல்லாம் எவன்டா வச்சா அப்படின்ற மாதிரியே இருக்கும். இது மாதிரி தான் புத்தகமும் என் கைக்கு ஃபஸ்ட்டு ஒரு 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 டிவி இல்லாததால் நான் டிவி பார்க்க போகிறேன். சொந்த என் தங்கச்சி வீட்டுக்காரன் அவன் வந்து ஒரு பொறியியல் கல்லூரியில் படிக்கிறான், அவன் ஹாஸ்டலில் வெப்பேரியில் தங்கிறான். அங்கே போனால் டிவி இருக்குது. டிவி போனால் அங்கே நிறைய ஓவியர்கள்லாம் எல்லாம் தொழிற்கல்வி படிக்கிறோம், ஓவியம் வரைவாங்க, விதவிதமாக இருக்கும். எனக்கு ஆம்டடான ஒரு ஏரியாவாக இருந்து அங்கே ஒருத்தர் வந்து ஒரு ஆர்ஐ ஒருத்தர் இருந்தார். அந்த பள்ளியில் ஒரு அனாதையாக இருந்து படித்து அவர் போக்கிடம் இல்லாமல் அங்கேயே தங்கிடுறாரு. அவர் பசங்களுக்கெல்லாம் செலவு பண்ணின்னு அப்படின்னு அவர் தலையணை முழுக்க புத்தகங்களாக இருக்கும். அதில் ஒரு புக்கு இருந்தது, மரியா பிரிலடா எவா எழுதுன லெனினுக்கு மரணம் இல்லை. ஓ, இந்த புக்கை எடுத்துன்னு போனால் ஒரு வாரம் வச்சு சாப்பிட்லாம், ஒரு நல்ல மைசூர் பாக்கு மாதிரி இதை தூக்கி வந்துட்டேன் நான் வீட்டுக்கு. தூக்கி அவர் அதை அவர் பார்த்துருக்கிறார். ஏன்னா நான் புக்குங்களே பார்த்துனுக்கிறேன், ஓவியம் கேள்வி கேட்டுனே இருப்பேன், ரொம்ப துரு துருன்னு இருக்கிறேனே, சரி எடுத்துன்னு போய் படிக்கிட்டேன். நான் அந்த புக்கை வாட்ச பிறகு உண்மையாகவே அப்போ தான் எனக்கு வேற உலகம் தெரிஞ்சுது. எப்படி இந்த பசங்களை ஆச்சரியமாக பார்த்துட்டு புத்தகங்கள் வந்தவொடனே இன்னும் ஆச்சரியம், இந்த புக்குங்க ஐரோப்பிய இலக்கியங்களை விடவும் இந்த ரஷ்ய இலக்கியம் இப்படிலாம் ஒரு மனிதன் இருப்பானா அப்படின்ட்டு நான் பயங்கரமாக அதில் இருக்கிற டோட்டலாக மனப்பாடமாகவே எழுதிடுவோம் பொழுது அந்த மாதிரி வாசிப்பேன் நான். குளிர் எடுக்கும் எனக்கு பனியில்.
அப்போ இது எங்கே கிடைக்கும் இது சார்ந்த புத்தகம் அப்படின்னு நான் தேடுறேன். தேடினாக்கா அவங்க வந்து மேலே மாசி இது மதுரைன்னு ஒரு அட்ரஸ் இருக்குது, இன்னொன்று மவுண்ட் ரோடு 707 ஒரு அட்ரஸ்ஸு. தோ இருக்கிற இங்கே கிடைக்குதா, அது ரஷ்யாவில் பதிப்பிக்கப்பட்டதுன்னு போட்டுக்கிறாங்க. எனக்கு ஒரு குழப்பமாக இருக்குது. ஏன்னா எனக்கு ஒரு பெரிய அறிவாளி கூட நான் பழகவே இல்லை. அம்மா அப்பா மாமா இந்த புக்கு, அதை தவிர வேறு எல்லாம் கோலி பம்பரம் தான், வேறு வேறு யாரும் எதுவும் சொல்ல. ஆனால் இந்த புக்கில் இவ்வளோ ரஷ்ய தமிழில் எழுதியிருக்கிறான்றான். ரஷ்யாவுக்கு உங்களுக்கு வேணும்னாக்கா ரதுகா பதிப்பகத்துக்கு எழுதுங்கள் இந்த புத்தகத்தை பற்றின்னு வேறு போட்டிருக்கான். என்னடா ரஷ்யாவுக்குலாம் லெட்டர் போடலாம். சரின்ட்டு நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் போடுறேன். ஒன்றா அதுதான் என்னுடைய பல்கலைக்கழகம். அங்கே போனாக்கா சிங்கிஸ் ஐத்மாத்தாவோட எல்லா புக்கும் இருக்குது. அன்னை வயல், ஜமீலா, குல்சாரி, லாரி டிரைவர், முதலாசிரியர். இந்த புக்கை நான் கையோடு எடுத்து வந்தேன். இதுக்கு முன்னாடி பேசிட்டு வந்தேன். ஆக்சுவலாக இதெல்லாம் வாசிக்கும் போது உலகம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாரு. நம்ம ரஷ்யான்றோம், வெள்ளக்காரன்றோம், ஆனால் அவங்க கையில் கூட படிக்காமல் சாணி பொறுக்கிறவன் இருக்கிறான். அவனுக்கு கூட ஆசிரியரை பற்றி ஆசிரியர் போகிறதுக்கு அந்த அந்த ஊரில் கூட இந்த முதல் ஆசிரியனை வாச்ச உடனே எனக்கு இதை நான் ஒரு 20-30 வருஷமாக என் கையில் வச்சு குல்சாரியும் இதையும் இதுக்கப்புறமா தான் நான் இவர் டோட்டலாக இவரது ஒரு 5 பதிப்பு புத்தகங்கள் இவரது. அன்னை வயல், ஜமீலா, லாரி டிரைவர், குல்சாரி, முதலாசிரியன். இதை தாண்டி தான் நான் மக்சிம் கார்கி கிட்டே போகிறேன். ஏன்னா அது அவ்வளோ புக்ஸுங்க எல்லாமே ஒரு 50 ரூபா பண்ணாக்கா இவ்வளோ புக்கு அள்ளின்னு வரலாம். அப்புறம் அவள் தான் புக்கு தான் எனக்கு வாழ்க்கை. அந்த மாதிரி புத்தகங்கள் தான் என்னுடைய வாழ்க்கையினுடைய மிக அப்போ தான் எனக்கு எழுதணுன்ற ஆசை வருது. ஏன் நம்ம மக்சிம் கார்கியை இவரை வாசிக்கும் போது எனக்கு எழுதணும்னு தோணல. ஏன்னா இவர் வந்து ரெண்டாம் உலக போர், கூட்டு பண்ண, காதல் இதெல்லாம் பண்ணுகிறார், அந்த மாதிரியான ஏரியாவில் இருப்பார். இந்த மக்சிம் கார்கியோட அர்த்தமானவர்கள் வாட்ச உடனே தான் அதில் இருக்கிற கூணை அன்னைக்கு அவர் ஒரு லைன் போடுவார். அவன் வந்து பியோத்தர்ன்றவன் எப்படி இருக்கிறான், அது முதலாளியாக எப்படி மாறுறான், கடைசியில் அதில் ஒரு நிறைய டைலாக்ஸ் இருக்கும் அதில். ஏ இது நம்ம கூட ஊரில் கூட எழுதலாம் போலகுதுன்னு அது ஒரு ஆசை வர சமயத்தில் ஒரு 18-19 வயசுக்கிட்ட வந்துட்டேன். கரெக்டாக மூவர் என் கையில் மாட்டுச்சு. மூவர் வந்து நம்ம ஹவுசிங் போர்டில், இங்கே இருக்கிற சென்னையில் இருக்கிற ஹவுசிங் போர்டில் ஒரு கந்தல் பொறுக்கி, ஒரு ஒரு மாடு இருக்கிறவன், ஒரு கைவண்டி ரிக்ஷா இருக்கிற ஒரு சாதாரண உழைக்கும் மக்கள், அவங்க அந்த அப்புறமா அறந்த வாழ்த்தனம் பண்ணக்கூட வீட்டுக்கு கட்டுப்படாத சின்ன சின்ன குழந்தைங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு நாவல் எழுதுனா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். மூவர் நியர்பை இருக்கும். ரிப்பன் விற்பான், சாயந்தரத்தில் போயிட்டு ரிப்பன் விற்கிறது, பொட்டு விற்கிறது, இங்கே அது மாதிரி விற்றுன்னு போவாங்க. தைலங்களெல்லாம் வச்சுக்கின்னு குசி கமால் எல்லாம் குரல்லாம் கொடுத்துட்டு போவான். இதெல்லாம் வந்து கனெக்ட் ஆனோடனே நம்ம எழுதலாம் போல இருக்குது, நம்ம வாழ்க்கை எப்படி தானே இருக்குது அப்படின்னு சொல்லி இது மாற்றுது நம்மளை உள்ளத்தில் வந்து வேற வேறு கன்ஸ்ட்ரக்ஷன். நான் இங்கே மற்றவங்க யாரையும் பார்க்கறத விட்டேன். இந்த பசங்க பம்பரம் விளையாடுறவன் அவங்க கையெல்லாம் என்னடா இவன் ஏதோ நம்ம கையெல்லாம் பேசவே மாட்றான், அவங்க வீட்டில் திட்டுவாங்க அப்படின்னு. நானும் எனக்கு அப்படிலாம் இல்லை, டைம் கிடச்சா நான் போய் புக்கு படிப்பேன், டைம் கிடைக்குதா எனக்கு அவ்வளோ. அப்போது தான் தாய் நாவல் வாட்ச உடனே அடடா, அப்போ தான் எனக்கு அது கனெக்ட் ஆகுது. எதுன்னா புரியாது நமக்கு சிலது, ஏன்னா வாழ்க்கையின் ஒரு புக்கு வாசிக்கிறேன்னாக்கா, இப்போ மக்சிம் இவரோட மரியா பிரிலடாயவாவோட லெனினுக்கு மரணமில்லை வாட்சேன். அது போட்டோலாம் இருக்குது, ஓ இதெல்லாம் நடக்குது வேறு ஒரு ஊரில், என்னோட கனெக்ட் ஆகல. ஆனால் மூவர் வாட்ச உடனே அது கனெக்ட் ஆகும். அர்த்தமானவர்கள் வாட்ச உடனே லாஸ்ட்டில் ஒரு டைலாக் ஒன்று வரும். அதில் என்ன சொல்லுவான், அவன் அவ்வளோ பெரிய மில்லு வச்சு நடத்தினவன் கடைசியில் ஒரு பியோதர் வந்து ஒரு மாதிரி தடுமாறிட்டு இருப்பான், பசியில் இருப்பான். அவன் பொண்டாட்டி எங்கேயோ போய் ரொட்டி கொஞ்சம் எடுத்துன்னு வருவான். அவர் கேக் சாப்பிட்டு விதவிதமான கேக்லாம் சாப்பிட்டவர், அவர் பெரிய முதலாளி. இப்போ புரட்சி நடந்துச்சு, அவருக்கு ரொட்டி கிடைக்கல. அந்த ரொட்டியா வேகாத கொஞ்சம் ரொட்டி அவருக்கு எங்கேயோ போய் எடுத்துகிட்டு வராங்க. அங்கேயே வறுமை இருக்குது போறான்னு. அவன் பொண்டாட்டி எடுத்துட்டு வந்து ஒரு சின்ன ரொட்டி துண்டை கொடுப்பான். அவர் கேட்பார், ஏ என்னடி வெளியில எல்லாம் சண்டைலாம் போட்டுக்கிறாங்க, இராணுவம் இங்கே வந்துச்சு, நம்ம ஊர் வரைக்கும் சண்டைக்கு வந்துட்டாங்க, ஏ அங்கே புரட்சி நடக்குதுடா, நீ தாண்டா அவங்களோட முதல் எதிரியே. அவனுக்கு தெரியல அங்கே நாட்டில் மாற்றம் நிகழுதுன்றது. அது மாதிரி இது ரொம்ப கனெக்டடாக இந்த மாதிரி புக்ஸுங்க எவ்வளோ நான் சொன்னேன்னா ஒரு 100 புக்கு இப்போ நான் சேமித்து வச்சிருக்கிற ஒரு உலக மொழிபெயர்ப்புகள் எல்லாமே. நல்ல வேளை எனக்கு இங்கே இருக்கிற யாரும் ஆசான் கிடையாது. என் ஆசான் எல்லாமே செத்து போயிட்டாங்க, எல்லாமே இந்தியாவுக்கு வெளில இருக்கிறாங்க. பார்த்தாக்கா மகத்தான மேதைகள் எல்லாமே. புத்துயிர்ப்பு சொன்னான் தம்பி, ஐயோ புத்துயிர்ப்புலாம் வச்சுட்டு நான் இந்த புக்கை வச்சுட்டு நான் என் கையில் எடுத்து கதறி எழுவேன் நான். இது வந்து உங்களை அப்படியே உலுக்கி எடுத்துறேன். இது ஒரு சின்ன புத்தகம் தான் இது. இதில் இருக்கிற அந்த துய்சைன் ஆசிரியர், அந்த அல்டினாய் அப்படின்ற அந்த கூர்க்கு ஒரு கிராமம், ஒரு குன்று, 2 பாப்புலர் மரம், அவ்வளோதான் இந்த. ஆனால் அது அடிச்சு நொறுக்கும் பாருங்க வாழ்க்கையப்பா. அதே மாதிரி இப்போ புத்துயிர்ப்பு வந்து நான் எப்பவுமே சொல்லுவேன், புத்துயிர்ப்பு வச்ச உடனே நான் ஒரு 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 வருஷத்துக்கு மேலே ஒரு பித்து பிடிச்ச மாதிரியே இருந்தேன். ஏன்னா ஒரு மனிதனை வந்து அந்த ஒரு செப்பு நாணயம் வந்து பச்சை கலரில் மாறிடும், மண்ணில் பொஞ்சு அதை டக்குன்னு அதை எடுத்து இப்படி ஆசிட்ல போட்டு எடுத்த மாதிரி ஆகிடும் ஒரு மனுஷன். புத்துயிர்ப்பு வாட்சாக்கா அப்படி பியூட்டிஃபுல் ஆயிரும். ஏ என்னடா இது, ஒரு ஒரு சின்ன குழி, ஒரு 16 வயசு பொண்ணு ஒரு பையன் சும்மா சாதாரணமாக சந்திச்சுப்பாங்க. அவங்க என்னென்னா, அந்த பையன் வந்து ஒரு சீமாட்டியோட மருமகன். அவன் அங்கேயே போகிற வழியில் நம்ம அத்தை வீட்டில் போய் கொஞ்சம் ஜாலி பண்ணிட்டு போகலாம், சாப்பிட்டு கிட்டு அப்படி போகலாம். அங்கே ஒரு அழகாக இருப்பான், அவன் வயசுக்கு ஏற்ற மாதிரி இருப்பான். அவளும் ரொம்ப ஒரு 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 சின்ன பூ மாதிரி ரெண்டு பேரும் சந்திச்சுக்குவாங்க, ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணும். அவன் பண்ண தப்பு என்னன்னா, அவ கையில் இவர் சீமான் இல்லை, அவர் என்ன பண்ணுவார், அவளுக்கு ஏதாவது பயன்படும்னு நினச்சி கொடுத்தா, நான் இல்லை அயோக்கிய தந்தா அவளை ஒரு ஒரு தொழிலாளியாக நினச்சாங்க, 100 ரூபியில் அவள் கையில் வச்சிரும். அப்போ தான் அவன் ஷாக் ஆகிடும். ஏய் நீ பார்த்தா நான் பார்த்தா ரெண்டு பேரும் போனோம், முடிஞ்சது கதை. டக்குன்னு ஏன்டா 100 ரூபியில் என் கையில்? அவள் பிச்சைக்காரி தான், அவள் ஒரு பால் பண்ணையில் தான் ஆடு மாடு தொழுத்த வேலை செஞ்சு, என்னடா 100 ரூபா? அவ அந்த வன்மம் அந்த முழு நாவல் வரைக்கும் கொண்டு போவார், சொல்லவே மாட்டார். ஆனால் இவ ஒரு நாள் அவன் என்ன பண்ணுறான், அவர் வந்து ஜூரியில் உட்காந்துருப்பார். அவர் இராணுவ வேலைகளெல்லாம் முடிச்சு, ஏன்னா அவர் பெரிய பணக்காரர், 30,000 ரூபில் சம்பாதிக்கிறவங்க.
அவன் ஜூரியில் உட்காந்து இருப்பான். அவன் வந்து ஒரு பாலியல் குற்றவாளி, கொலை குற்றவாளி, திருடி பட்டத்தோடு அங்கே நின்று இருப்பா. இவர் தீர்ப்பு சொல்கிறவர். பார்த்தாக்கா அவ மாசலாவா, ஐயோ நம்ம 16 வயசுக்கு முன்னாடி புத்தம் புதுசாக பார்த்தோமே, நானும் புத்தம் புதியவனாக இருந்தேன், என்ன அவள் எப்படி நிற்கிறா அப்படின்னா இவருக்கு மனம் அங்கே ஆரம்பிக்க மனம் பார்த்துருக்கா. அவள் கடைசி வரைக்கும் அவனை திரும்பியே பார்க்கல. கடைசியில் அவர் இந்த பனிக்கால சிறைக்கு அனுப்புவாங்க சைபீரியாவுக்கு, அப்போ கூட பின்னாடி போய் மன்னிப்பு கேட்க போவான். அவள் டீக்கு கூட வக்கற்ற ஒரு தோழனோட போவான். அதுதான் உங்களை அது அந்த நாவலை வாசிக்கும் போது, நாவலை வாசிக்கிறோம் உடனே நல்லா சொல்லுவோம், ஒரு புக்கு ஒன்றும் தராது, ஒரு புக்கு ஒன்று தரும். எப்பேற்பட்ட உபயோகமற்ற புத்தகங்கள் நிறைய இருக்குது. ஆனால் மிக அற்புதமான புத்தகம். ஒரு புத்தகம் வாச்சோம்னா என்னை போன்ற மண்ணெல்லாம் அது வந்து அழகான நல்ல மெட்டீரியலாக மாற்றிருக்கு. நான் எப்பயாவது யோசிப்பேன், ஒருவேளை புத்தகம் வாசிக்காம அம்மா அப்பா இன்னும் கூட கொஞ்சம் செல்லம் கொடுத்து கொஞ்சம் வசதியாக இருந்தோம்னா பயங்கர நான்சென்ஸாக மாறிட்டு தலையாட்டிக்கினே இருக்கிறவனா இருப்பேன். ஏன்னா என் ஃபேமிலியில் நிறைய பேர் அது மாதிரி இருப்பான். இப்போ 60 வயசு இருக்கும், 70 வயசு இருக்கும், நீ ஏன் தேவையில்லாமல் எழுதினுக்கிறேன்னு எனக்கு என்ன உன் குழந்தைலாம் வளர்ந்துச்சு, நீ ஏன் எழுதினுக்கிறேன்? ஏ விட்றா, நான் செத்து போகிறேன், எப்படி எனக்கு என்னடா போச்சு, நான் ஒரு அழகான வேலை செய்கிறேன்டா, நான் செய்கிற வேலையை இன்னொருத்தன் செய்ய முடியாது, சத்தியமாக செய்ய முடியாதுடா. அதுக்கு ஒரு கரன்காரி பிறப்பானா, எதுக்கு அவன் தினகரன் வந்து கரன்காரிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறான்? அப்போ அவ்வளோ பெரிய வேலை செஞ்சுருக்கிறோம்னாக்கா அப்படி செத்து போகிறேன்னு விட என்ன போயிடுச்சு, சம்பாதிக்கணுமா என்ன அப்படின்னா. ஆனால் இப்போ சமீப காலத்தில் வந்தாக்கா என்னை பார்க்காமலே போயிடுவாங்க. ஏ உன்னை நாங்கள் பார்த்தேன், எங்கே பார்த்தேன், உட்றா, எப்பவுமே உடனே போய் வேலையை பண்ணணும், கல்யாணம் பண்ணணும், புள்ள குட்டியை பெற்றுக்கணும், கல்யாணம் பண்ணோடனே புள்ள பிறந்துச்சான்னு கேட்கணும், நான்சென்ஸ் மாதிரியே வாழ்ந்துன்னு இருக்காது. விடுங்கடா, ஒருத்தன் ஏதோ ஒரு ஆசையை, ஒருத்தன் தான் எழுதணும்னு வரான், ஒருத்தன் தான் படிக்கணும்னு வரான், படிப்பா எழுதுப்பா, நான் கொஞ்சம் பாக்கெட்டில் ஒன்று காசு தரேன்னு சொல்ல மாட்டான். ஏன் நான் வந்து சந்தியாவதனம் படிக்கிறேன், அதனால பற்றி என் புள்ள வந்து குஜராத்தில் போயிடறேன், இருக்கட்டும் போயிடா, என்னடா பண்ண சொல்கிறீங்க? சரி, என்கிட்ட இப்போ வந்து இப்போ பக்கத்தில் போய் நிற்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீ என்ன ஒன்று, அப்போ நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்கல்ல, அப்போ இந்த மனநிலையை, இந்த ஆக்ரோஷத்தை, இந்த மன நிறைவை, இந்த மன அமைதியை புத்தகங்கள் தான் எனக்கு கொடுத்துச்சு. இந்த சமயத்தில் இதை உங்களோட பகிர்ந்துக்கு நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
நன்றி தோழர். நிகழ்வின் இறுதி உரையாக நன்றியுரை வழங்க வருகிறார் சிவசக்தி.